ஜார்ஜ்னு ஒரு சின்ன பையன் பார்க்ல ஒரு மிஷினை பாக்குறான். அதுல காயினை போட்டுட்டு என்ன விஷ் கேட்டாலும் நடக்கும்னு எழுதிருக்கு. அதனால அவன் ஒரு காயினை போட்டுட்டு நான் சீக்கிரம் பெரிய பையன் ஆகணும்னு கேக்குறான். அப்போ அதுக்குள்ள இருக்கிற பொம்மையும் அந்த காயினை முழுங்கிட்டு உன்னோட ஆசை நிறைவேறட்டுன்னு ஒரு கார்டு அனுப்புது. இதை பாக்குற ஜார்ஜ் அது பெருசா எடுத்துக்காம நைட்டு தூங்கிட்டு மார்னிங் எழுந்துச்சு பார்க்கும்போது உண்மையா அவன் பெரிய பையனா மாறிடுறான். இதனால ஷாக் ஆனவன் அவனோட அப்பா ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு சைக்கிளை ஓட்டிக்கிட்டு அந்த பார்க்ல இருக்கிற மிஷின் கிட்ட அகைன் அவன் பழைய மாதிரி மாறணும்னு விஷ் கேட்கலான்னு போறான். ஆனா அவனோட பேட் லக் அந்த பார்க்ல இருக்க எல்லாருமே காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. இதனால அவன் வேற வழி இல்லாம அகைன் அவனோட வீட்டுக்கு போறான். அப்போ அவனோட அம்மா யாரோ திருடு தான் வந்திருக்கான்னு இவனை பார்த்து பயப்படுறாங்க. அப்ப ஜார்ஜ் அவங்க அம்மா கிட்ட நான் தான் உங்க பையனு அவனை பத்தி எல்லாமே சொல்றான். அதுக்கு அவனோட அம்மா என்னோட பையனை நீ எங்க கிட்னாப் பண்ணி வச்சிருக்கேன்னு ஒழுங்கா சொல்லுன்னு கத்திய வச்சு மிரட்டுறாங்க. அதனால இவன் பயத்துல வீட்டை விட்டு ஓடி போயிடுறான். வீட்டை விட்டு போனவன் அவன் ஃப்ரெண்டு பில்லியை மீட் பண்ணி நான் தான் அவனோட ஃப்ரெண்டு ஜார்ஜ்னு சொல்றான். ஆனா பில்லி அவனை பார்த்து பயப்படுறான். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு சாங்கை இவன் பாடி பில்லியை நம்ப வச்சிடறான். இதனால ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த மிஷின் எங்கன்னு தேடிட்டே இருக்காங்க. அதே டைம் ஜார்ஜ் டாய் கம்பெனில ஃபேக்கா ஒரு ரெசியூமை கொடுத்து ஜாயின் பண்ணிக்கிறான். இவங்கிட்ட இருக்க திறமையை பார்த்து அந்த கம்பெனியோட பாஸ் அவனுக்கு வைஸ் பிரசிடென்டா போஸ்டிங் கொடுத்துறாரு.